ஹாய் நண்பர்களே, நான் உங்கள் நந்தினி பேசுறேன். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பிளீஸ்.
2025 இல் லட்சுமி நாராயண யோகத்தால் ராஜ வாழ்க்கை வாழப்போகும் ராசிகள். உங்க ராசியும் இருக்கலாம். பிப்ரவரி 27 2025 அன்று புதன் கிரகம் மீன ராசிக்கு மாறி லட்சுமி நாராயண யோகம் உருவாகும். இது மிதுன, கடக, விருச்சிக, மீன ராசிக்காரர்களுக்கு நன்மை தரும். ஜோதிடத்தின்படி பிப்ரவரி 27 2025 அன்று புதன் பகவான் மீனம் ராசிக்கு மாறுகிறார். மீனத்தில் ஏற்கனவே ராகு பகவான் இருக்கும் நிலையில் இருவரும் இணைந்து அற்புதமான பலன்களை உருவாக்குவார்கள். அதே நேரத்தில் மே 7 2025 அன்று காலை புதன் பகவான் மேஷ ராசிக்கு மாறும் நிலையில் அதே மாதம் 31ஆம் தேதியை சுக்கிர பகவான் மேஷ ராசிக்கு மாறுகிறார். புதன் மற்றும் சுக்கிரன் இணைவதால் மீன ராசியில் லட்சுமி நாராயண ராஜயோகம் உருவாகப் போகிறது. இப்படிப்பட்ட நிலையில் பிப்ரவரி முதல் மே மாதம் வரையிலான காலம் 4 ராசிக்காரர்கள் பெரும் பலன்களை அடையப்போகின்றனர். ஆண்டின் முதல் காலாண்டில் உருவாகும் லட்சுமி நாராயண யோகம் எந்தெந்த 4 ராசியினருக்கு பலன் அளிக்கப் போகிறது என்பதை தெரிந்து கொள்ளலாம். மிதுனம், லட்சுமி நாராயண ராஜயோகத்தால் மிதுன ராசியினர் சிறப்பான பலன்களை அடையப் போகின்றனர். நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த பணிகளை முடிக்க முடியும். வீடு வாங்கும் கனவாக இருந்தாலும் சரி, நிலம் வாங்க வேண்டும் என்ற ஆசையாக இருந்தாலும் சரி, அவை நிறைவேறும். நல்ல இடத்தில் முதலீடு செய்வதன் மூலம் நல்ல பலன்களை பெறலாம். ஆனால் நிபுணர்களின் ஆலோசனையை பெறுவது அவசியம். மிதுன ராசிக்காரர்களின் குடும்ப வாழ்க்கையில் பெரிய முன்னேற்றங்கள் ஏற்படும். குடும்பத்துடன் இனிமையாக நேரத்தை செலவிடலாம். வியாபாரத்தில் பொருளாதார லாபம் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. திருமண வாழ்க்கையில் துணையின் முழு ஆதரவை பெறுவார்கள். நிதி ஆதாயத்திற்காக மேற்கொள்ளப்படும் பயணம் சாதகமான பலனை தரும். இந்த லட்சுமி நாராயண யோகத்தால் மனப்பிரச்சனைகள் விலகும். கடகம், லட்சுமி நாராயண யோகம் கடக ராசியினருக்கு சுப பலன்களை தளிக்கப் போகிறது. பெரிய ஆசைகள் நிறைவேறும். தொழில் முன்னேற்றத்துடன் பெரிய நிதி ஆதாயங்களும் உண்டாகும். லட்சுமி தேவியின் அருளால் தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். சிக்கிய பணத்தை மீட்க முடியும். இந்த யோகத்தால் கடக ராசியினரின் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். தொழில் விஷயமாக வெளியூர் செல்லும் வாய்ப்பு கிடைக்கும். வெளியூர் பயணம் வெற்றிகரமாக அமையும். இந்த சேர்க்கையால் நபர் பழைய கடன்களிலிருந்து விடுபட முடியும். போட்டித் தேர்வு எழுதும் மாணவர்கள் வெற்றிச் செய்திகளை கேட்கலாம். விருச்சிகம், லட்சுமி நாராயண யோகம் விருச்சிக ராசியினருக்கு சாதகமாக அமையும். இந்த யோக பலன் காரணமாக மக்கள் பண பலன்களை பெறலாம். உயர் தரமான வேலையை பெறலாம். நபரின் நிதி நிலையில் நல்ல முன்னேற்றம் இருக்கலாம். இந்த காலகட்டத்தில் வணிகத்தில் நிதி ஆதாயத்திற்கான பல வாய்ப்புகள் உள்ளன.
விருச்சிக ராசியினரின் வியாபாரத்தில் பெரிய விரிவாக்கம் ஏற்படலாம். லட்சுமி நாராயண் யோகத்தின் மூலம் பணிபுரியும் தொழில் வல்லுநர்கள் வணிக மேலாளர்களிடமிருந்து பெரும் ஆதரவை பெறுவார்கள். சமூகத்தில் மரியாதை கூடும். ஒரு நபர் இந்த காலகட்டத்தில் செல்வத்தை குவிப்பதில் பெரும் வெற்றியை பெறலாம். மீனம் லட்சுமி நாராயண யோகம் மீன ராசியினருக்கு மிகவும் நன்மை பயக்கும். உழைக்கும் நபர் தனது வாழ்க்கையில் இந்த கலவையால் எதிர்பாராத வளர்ச்சி மற்றும் நிதி நன்மைகளை பெற வாய்ப்புள்ளது. சில அரசாங்க திட்டங்களிலிருந்து சிறப்பு பலன்களை பெறலாம். மீன ராசிக்காரர்கள் இந்த யோகத்தால் சிறப்பான பலன்களை பெறப் போகிறார்கள். அந்த நபரின் குடும்பத்தில் ஒருவருக்கு அரசு வேலை கிடைக்க வாய்ப்பு உள்ளது. புதுமண தம்பதிகளின் வீட்டிற்கு புதிய விருந்தினர்கள் வரலாம். திருமண யோகம் உள்ளது. பொறுப்பு துறப்பு. மேலே கொடுக்கப்பட்டுள்ள தகவல்கள் அனைத்தும் இணையத்தில் கிடைக்கும் பொதுவான தகவல்களை அடிப்படையாக கொண்டவை.
ஹாய் நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பிளீஸ்.